அஸ்ஸலாமு அலைக்கும். Kathijavin உலகத்திற்கு உங்களை வரவேற்கிறேன்.
இதை எப்படி ஈஸியாக ரொம்ப சுலபமாக வேக வைக்கிறதுன்னு காட்டுறேன். இது ஒன்றும் குக்கரில் போட்டு அவிய விடணும் அப்படி இப்படின்லாம் எதுவுமே கிடையாது. இதை எவ்வளோ ஒரு சூப்பர் மெத்தடில் வந்து நான் வேக வைக்கிறதுன்னு காட்டிடுறேன். இது எங்கள் அம்மா செய்வாங்க இந்த மெத்தட். சின்ன வயசுலேருந்து நான் பார்க்குறேன் எங்கள் அம்மா செய்கிறத. அதை பார்த்துட்டு நானும் அதே மாதிரி மெத்தடில் தான் இதை நான் வேக வைப்பேன். இதை வாங்க, இதை எப்படி வேக வைக்கலாம்னு சொல்லி பார்க்கலாம். இப்போ ஜவ்வரிசியை வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம், ஒரு பெரிய கடாய், இதை இந்த கடாயில் போட்டுக்குவோம். இதுதான் வந்து இது வேக போடுற ஈஸி மெத்தடு. இதை நம்ம வறுக்க தான் செய்கிறோம். இதை நல்லா வறுக்கையில வறுத்ததுக்கு அப்புறம் நான் பாருங்க நல்லா பொரியிற அளவு வறுத்தாச்சு. நல்லா ஜவ்வரிசியை நம்ம பொரியிற அளவு வறுத்தாச்சு. இப்போ வறுத்து முடிச்சாச்சு. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். அது பக்கத்துலேயே பாருங்க, ஒரு ஒரு லிட்டர் தண்ணி அளவு கொதிக்க வச்சிருக்கேன். அந்த தண்ணி பாருங்க மடமடன்னு கொதி வருது. அந்த தண்ணி கொதி வந்த உடனே என்ன பண்ணிடலாம், இதை வந்து ஒரு டப்பா மாதிரி எடுத்து வச்சிருக்கேன். இப்போ பாருங்க, இந்த டப்பா தான், டப்பாவாவது இருக்கட்டும், இல்லாட்டினா இது எப்படி சொல்றது, ஒரு தூக்கு, அதான் டைட் மூடி மாதிரி இருக்கணும். இந்த மாதிரி டைட்டா மூடி வைக்கிற மாதிரி இருக்கணும். ஒன்றும் டப்பாவா இருக்கணும், இல்லாட்டி இந்த தூக்கு மாதிரி இருக்கணும். நம்ம என்ன பண்ணிடலாம், இந்த ஜவ்வரிசி எடுத்து இதுல போட்டுடலாம். இதுல போட்டுட்டு அந்த கொதிக்கிற தண்ணியை வந்து இதுல நம்ம ஊத்திட போறோம். ஜவ்வரிசியை நம்ம டப்பால கொட்டியாச்சு. இப்போ அந்த தண்ணி மடமடன்னு கொதிச்சுக்கிட்டு இருக்கு. ஒரு லிட்டர் தண்ணி அதை வந்து நம்ம இதுல ஊத்த போறோம். நான் நல்லா பொன்னிறமாவே வறுத்துட்டேன். ஊத்திட்டு நல்லா கொதி கொதிக்க இருக்கா, இதை அப்படியே நம்ம என்ன பண்ணிடணும், மூடி வச்சிடணும். டைட்டா அப்படியே இருக்கட்டும். இது ஒரு ஒரு half an hour half an hour வச்சா கூட போதும். நம்ம ஹாஃப் அன் அவர் கழிச்சு நம்ம திறந்து பார்த்தோம்னா சூப்பரா வந்து நமக்கு வந்து நல்லா அப்படி கண்ணாடி மாதிரி நமக்கு வந்து ஜவ்வரிசி வெந்திருக்கும். நம்ம குக்கர்ல வைக்கல, சட்டியில வேக வைக்கல, எதுவுமே செய்யல. வறுத்து இந்த டப்பால கொட்டி நல்லா கொதிக்க கொதிக்க தண்ணியை நம்ம இதுல ஊத்திட்டோம். அவ்வளவுதான், ஊத்தி வச்சாச்சு. இப்ப நல்லா கொதி கொதிக்க இருக்கு. இப்ப நம்ம தொட வேணாம். கரெக்டா ஒன் ஹவர் கழிச்சு நம்ம பார்க்கலாம். இல்ல ஒரு ஹாஃப் அன் அவர் கழிச்சு நீங்க பார்த்தாலே சூப்பரா தான் வெந்திருக்கும். இது நம்ம இப்போ நம்ம இப்போதைக்கு நமக்கு இது யூஸ் இல்லை, நம்ம எடுத்து உள்ளதான் வைக்க போறோம் அப்படின்றனால நான் ஒன் ஹவர் கழிச்சு எடுக்கலாம்னு இருக்கேன். ஏன்னா இப்போ ஹாஃப் அன் அவர் இப்போ நீங்க பாயசம் செய்ய போறீங்க, வேற அவசரமா உங்களுக்கு தேவை அப்படின்னா ஹாஃப் அன் ஹவரே போதும். ஏதாவது தூக்கு டப்பா இந்த மாதிரி சில்வர் இதுல இந்த மாதிரி போட்டு மூடி வச்சிட்டிங்கன்னா உள்ள வந்து நமக்கு அந்த வறுத்து போட்டிருக்கோமா, அந்த கொதிக்க கொதிக்க தண்ணி ஊற்றிருக்கோமா, சூப்பரா வெந்து அழகா மலர்ந்து நிற்கும் அந்த ஜவ்வரிசி. சரி, இதை அதுக்கப்புறம் நம்ம வெந்ததுக்கு அப்புறம் நான் உங்களுக்கு காட்டுறேன். இப்போ இந்த ஜவ்வரிசி நம்ம சுடுதண்ணி வறுத்து கொட்டி சுடுதண்ணி ஊற்றணும்ல, அது நல்லா ஒன் ஹவருக்கு மேலே ஆயிடுச்சு. இப்போ எப்படி இருக்குன்னு பார்ப்போம். இந்த பாருங்க, நல்லா எப்படி வெந்திருக்குன்னு பாருங்க. நல்லா வெந்திருக்கா, சூப்பராக வெந்திருக்கு பாருங்க. நம்ம வேக வைக்கவே இல்லை, ஆனால் நல்லா வெந்திருக்கு பாருங்க. இது வந்து லைலான் ஜவ்வரிசியில் மாவு ஜவ்வரிசி, அதனால அந்த வெள்ளை வெள்ளையா தெரியுது. ஆனால் வெந்துருச்சு. ஆனால் அது மாவு ஜவ்வரிசின்றனால வெள்ளை வெள்ளையா தெரியும். இதுவே நீங்கள் லைலான் ஜவ்வரிசி வாங்குனீங்கன்னா அப்படியே அந்த அப்படியே கண்ணாடி மாதிரியே அழகா சூப்பராக இருக்கும். இது மாவு ஜவ்வரிசியை கண்டு இது இந்த மாதிரி இருக்கு. இதுவே நீங்கள் லைலான் ஜவ்வரிசி வாங்குனீங்கன்னா பக்காவாக உங்களுக்கு வந்து இன்னும் கண்ணாடி மாதிரியே தெரியும், நல்லாயிருக்கும். இப்போ நான் வந்து ஒரு லிட்டர் தண்ணி வச்சு இதை போட்டேன். நீங்கள் அரை லிட்டர் தண்ணி கூட கொதிக்க வச்சு, ஏன்னா தண்ணி ஜாஸ்தியாக தான் இருக்குது. நீங்கள் என்ன பண்ணலாம், அரை லிட்டர் தண்ணி கொதிக்க வச்சு இந்த மாதிரி ஊற்றிட்டீங்கன்னா இதை பார்த்தீங்களா நல்லா இந்த கூழ் பதத்துக்கு வந்திருக்கு. இப்போ நம்ம இதை என்ன பண்ணிடலாம், இது நல்லா வெந்துருச்சு. இது நம்ம வேகலாம் வைக்க தேவையில்லை. இப்போ நம்ம இதை இதில் வந்து நம்ம வந்து எல்லாத்துக்குமே நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து இது அல்சருக்கு கூட வந்து ஜவ்வரிசி ரொம்ப நல்லது. அல் அல்சர் உள்ளவங்க கூட நம்ம என்ன பண்ணிடலாம், தேங்காய் பாலில் போட்டு குடிக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம சாதாரணமாகவே பால் பா கொஞ்சம் பால் ஊற்றி சக்கரை போட்டு குடிக்கலாம். அப்புறம் என்ன பண்ணலாம் தெரியுமா, இதையே இதில் ஃப்ரிட்ஜில் வச்சா ஒரு ஒரு வாரத்துக்கு வச்சு நம்ம இதை யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம தேவைக்கு என்ன பண்ணிடலாம், இதுல இருந்து கொஞ்சம் கொஞ்சம் ஒரு ஒரு ஸ்பூனாக அள்ளி போட்டு கொஞ்சம் பாலை ஊற்றி கலந்து குடிச்சிக்கலாம். இதை தான் நான் சொன்னேன், இதை இப்படி ரெடி பண்ணி வச்சுக்கோங்கன்ட்டு. இதை நம்ம வேக வைக்காம எவ்வளோ சீக்கிரத்தில் ரெடி பண்ணிட்டோம் பாருங்க. அடுப்புலலாம் வைக்கல, வேக வைக்கல, சும்மா வறுத்து கொட்டி சுடுதண்ணி மட்டும் தான் ஊற்றணும். இது அழகா வெந்துருச்சு நமக்கு. இப்போ இந்த இதை வச்சு நம்ம இதை இந்த தண்ணியை குடிச்சா அவ்வளோ நல்லது. நல்ல நீர் போகும் இந்த வெயில் காலத்துக்கு. நிறைய பேருக்கு வந்து வெயில் காலத்துக்கு சரியா நீர் போகாது, அவங்களுக்குலாம் நல்ல நீர் போகும். இந்த தண்ணியை நம்ம குடிக்கலாம். அதே மாதிரி அதையும் நம்ம பாலில் கலந்து குடிச்சிடலாம். ஆஹ் சரி, இப்போ வந்து இதை வந்து நம்ம இது இது வந்து நான் வந்து எல்லாம் யூ வெயில் காலத்துக்கு யூஸ் பண்ணதான் இது பண்ணேன். இப்போ சில பேர் சில பேர் என்ன செய்யலாம் தெரியுமா, இப்போ இந்த தண்ணியை மட்டும் நம்ம குடிச்சிட்டு இந்த இது இருக்கு பார்த்தீங்களா, இந்த ஜவ்வரிசி என்ன பண்ணலாம்னா நம்ம அப்படியே என்ன பண்ணிடலாம், மிக்சியில நல்லா நெய்ஸா அரைச்சிட்டு ஒரு நாலஞ்சு பச்சை மிளகா, கொஞ்சம் சீரகம், தேவையான அளவு கொஞ்சமா உப்பு போட்டு நல்லா நெய்ஸா கூழ் மாதிரி அதை அரைச்சிட்டு அப்படியே நீங்க என்ன பண்ணிடலாம், கூழ் வடகமா ஊத்திடலாம். அதுவும் செய்யலாம். இதை நம்ம அதான் சொல்றேன், காய்ச்சணும் கிண்டணும் எதுவுமே செய்ய தேவையில்லை. நம்ம இதே மெத்தட்ல செஞ்சு இதையே நம்ம கூழ் வடகமாவும் பயன்படுத்திக்கலாம். இதை நம்ம எல்லா வகையிலையும் சாப்பிட்டுக்கலாம். குழந்தைகளுக்கெல்லாம் கொடுத்தோம்னா அவ்வளோ சத்து. இந்த இந்த தண்ணியில வந்து அவ்வளோ சத்து இருக்கு, அவ்வளோ பலம் இருக்கு இந்த தண்ணியில. இதை பால் ஊத்தியும் குடிக்கலாம், சர்பத் ஊத்தி குடிக்கலாம், எல்லாத்தோடையும் கலந்து குடிக்கலாம், எல்லாத்துக்குமே நல்லது. இல்ல எனக்கு இனிப்பு பிடிக்காதுன்றவங்க மோர் கலந்து குடிங்க, ரொம்ப ரொம்ப நல்லது. ஒரு காலையில வந்து எத்தனை மணிக்குன்னா ஒரு பதினோரு மணி போல குடிங்க. அந்த டைம் தான் நல்ல டைம். ஆஹ் வெயிலுக்கும் நல்லது. நம்ம அந்த ஓவர் கா வெயில் அந்த டைம்ல தான் வரும். அந்த டைம்ல என்ன பண்ணிடலாம், நீங்க மோர் ஊத்தி நல்லா மோர் அடிச்சுக்கிட்டு இதையும் கலந்துக்கிட்டு குடிச்சிங்கன்னா அவ்வளோ சூப்பரா உங்களுக்கு அந்த உடம்பு நல்லா குளுகுளுன்னு இருக்கும், வயிறு நல்லா குளுகுளுன்னு ஆயிரும், வயிற்று புண்ணெல்லாம் அப்படி ஆறிரும். அவ்வளோ நல்லது இது. நீங்களும் இதை கண்டிப்பா ட்ரை பண்ணி பாருங்க. நான் இந்த மெத்தடே ரெடி பண்ணி பாருங்க. நான் செஞ்ச நான் சொன்னது டிப்ஸ் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா கமெண்ட்ல சொல்லுங்க வந்து நான் சொல்றது. ஆனா இது சில நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும் இந்த ஜவ்வரிசி பத்தி, தெரியாதவங்களும் இருப்பாங்கல்ல, அவங்களுக்காக தான் நான் இந்த டிப்ஸ் சொல்றேன். கண்டிப்பா இதை ட்ரை பண்ணுங்க. இது வந்து அவ்வளோ நல்லது. வெயில் காலத்துக்கு இது ரொம்ப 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 நல்லது. இந்த வீடியோவை முழுமையா பார்த்த உங்க எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி.